வணக்கம். Kambai organic farms YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கொஞ்ச நாள் நம்ம இதில் வீடியோ எதுவும் போடாமல் இருந்திருந்தோம். ஸோ மறுபடியும் இப்போ கொஞ்சம் வறட்சினால நிறைய இலையுதிர் காலம், அது இல்லாமல் அந்த வறட்சி ரொம்ப கடும் வெயில்னால மழை இல்லாமல் ரொம்ப மரங்கள்லாம் கஷ்டப்பட்டுருந்தாங்க. இப்போ இந்த கோடை மழையில் கொஞ்சம் நல்லா மழை பெஞ்சது, ஒரு ரெண்டு மழை நல்லா பெஞ்சதுனால தண்ணி ஓரளவுக்கு நல்லா தேங்கி நின்று நம்ம ட்ரென்ச்சிலெல்லாம் தண்ணி நின்றுருக்கு. மரங்களும் பார்த்திங்கன்னா நல்லா ஓரளவுக்கு செழிப்பாகியிருக்காங்க. இப்போ தான் நான் பார்த்தீங்கன்னா இந்த மரம் நான் ஒரு பதினஞ்சு இருபது நாளைக்கு முன்னாடி பார்த்தப்ப ரொம்ப காஞ்சி போய் இலையெல்லாம் எதுவுமே இல்லாமல் இருந்துச்சு. இப்போ ரெண்டு மழை பெஞ்ச உடனே ஒரு பதினஞ்சு நாளில் சல்லன்னு சூப்பராக இருந்துச்சு. பார்க்கவே ரொம்ப அழகாகவும் இருக்குது இந்த கருமருது மரம். மரம் கருமருது மரம் ஆக்சுவலாக பாருங்கள், இது எல்லாமே கருமருது தான். அந்த லைனு லைன் ஃபுல்லாகவே கருமருது தான். ஸோ அவ்வளோ அழகாக நல்லா மழை பெஞ்சிருந்தது. ஸோ பார்க்குறதுக்கு பிரம்மியமாக இருந்தது. அதனால தான் ஒரு சின்ன வீடியோ பண்ணலாம், ரொம்ப நாள் ஆனது அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி பிளான் பண்ணியிருந்தேன். இது பார்த்திங்கன்னா நம்ம மஞ்சக்கடம்பா மரம் நல்லா செழிப்பாக வளர்ந்துருக்கு பாருங்கள். ரெண்டரை வருஷத்து மரம் அது. இது இந்த மகோகனியெல்லாம் சேம் மாதிரி தான், ரெண்டரை வருஷத்து மரம். இந்த மகோகனியெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு அடி பதினஞ்சு அடிக்கு மேலே போயிடுச்சுங்க. அந்த மரம்லாம் பார்த்திங்கன்னா இருபது அடியே போயிருக்கும், அவ்வளோ அவ்வளோ இருக்கும். பட் மஞ்சள் கடம்பா அந்த அளவுக்கு இது வராதுங்க. மகோகனியோட க்ரோத் கொஞ்சம் கம்மி தான், ஸ்லோ க்ரோத்து. மரம் ஸ்ட்ராங் அதோட உங்களுக்கு. இது கொஞ்சம் வளர்ச்சி பொறுமையாக தான் இருக்கும். அதுக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா அந்த இதெல்லாம் வந்து Rosewood ஈட்டி ஈட்டி மரம்னு இல்லைங்களா, அந்த மரம். அதுங்களும் நல்லா இப்போ தான் இலையெல்லாம் நல்லா தளிர்ந்து வருது. பார்க்கறதுக்கு இப்போ தான் கொஞ்சம் நம்ம தோட்டம் கொஞ்சம் பச்சையாக இருக்குது. இல்லைன்னா ரொம்ப காஞ்சி போயிருந்தது. ஒரு பத்து நாளாக மழை பெஞ்சதில் பத்து நாளில் ஒரு ரெண்டு மழை பெய் நல்லா பெஞ்சுதுங்க. அதனால் கொஞ்சம் தண்ணியெல்லாம் கொஞ்சம் ஊறி ட்ரென்ச்சில் நிற்கிறதுனால அவங்க நல்லா வேர்களுக்கு நல்லா தண்ணி இழுக்கும். ஸோ ஒரு சின்ன வீடியோவாக போடலான்னு தான் இதை உங்களுக்கு எடுத்திருந்தேன். தொடர்ந்து இனிமேல் நம்ம வீடியோ போடுவோம். ஏன்னா மழை பெஞ்சிருச்சு, நம்ம தோட்டத்தில் மரங்கள் ஒவ்வொரு மரத்தோட ஸ்பெஷல் தனித்தனியாக எடுத்து போடலாம். ஏன்னா எல்லாம் இப்போ ஆல்மோஸ்ட் ரெண்டரை வருஷத்துக்கு மேலே ஆன மரங்கள் தான் எல்லாமே. நம்ம ஒரு ரெண்டு வருஷத்துக்குள்ளே இருந்த மரத்தை தான் எல்லாத்தையுமே முன்னாடி முன்னாடி எடுத்திருந்தோம். இப்போ இன்னொரு இந்த ஒரு வருஷத்தில் எப்படி ஆயிருக்கு அப்படின்றத நம்ம வரும் பதிவுகளை கண்டிப்பாக நான் பதிவு பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.